ஜூலை 7ஆம் தேதி காருண்யா நகரில் நடைபெறும் பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டத்திற்கு டாக்டர் பால் தினகரன் உங்களை அன்போடு அழைக்கிறார்.
என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். இந்த பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாராக. ஆண்டவர் உங்களை ஜீவனுள்ள நாட்களை காணும்படி செய்வாராக. மரணத்தின் பாதையிலே, இழப்பின் பாதையிலே, சமாதான குறைவின் பாதையிலே நடந்து கொண்டிருக்கும் வேளையிலே ஆண்டவர் சொல்லுகிறார், நானே ஜீவன், நானே உயிர்த்தெழுதல். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், என்னை நம்புகிறவன் செழிப்பான். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஜீவனுள்ள நாளுக்குள் பிரவேசிக்க செய்வாராக. எல்லாம் ஜீவன் பெறட்டும், எல்லாம் உயிர் பெறட்டும். அது நிமித்தம் நன்மையும் கிருபையும் உங்களை தொடரட்டும். ஆண்டவருடைய கிருபை புலம்பல் 3:22-23 படி நாம் நிர்மூலமாகாமல் இருப்பது அவருடைய கிருபை. நாம் அழிக்கப்படாதபடிக்கு, கொல்லப்படாதபடிக்கு, ஜீவனோடு இருக்கும்படி அவருடைய கிருபை அனுப்புகிறார். யோனா மீனின் வயிற்றில் இருந்த பொழுது அவன் சாகாதபடிக்கு, அந்த மீனின் ஜீரண அமிலங்கள் டைஜஸ்ட் பண்ணாதபடிக்கு, இரையாக அவனை மாற்றாதபடிக்கு ஆண்டவருடைய கிருபை அவனை காப்பாற்றியது. அதே போலதான் இந்த உலகத்திலே நாம் அழிந்து போகாதபடிக்கு ஆண்டவருடைய கிருபை நம்மை காப்பாற்றுகிறது. அது நம்மை தொடரும்படியாக ஆண்டவர் செய்கிறார். அதோடு கூட நன்மையை தருகிறார். சாபம் இழப்பு வரும் இடத்திலே ஆண்டவர் நன்மை அனுப்புகிறார். அந்த நன்மை சாபத்தை அழிக்கிறது. உபாகமம் 23:5. ஆகவே தைரியமாக இருங்கள். இந்த நாளிலும் ஆண்டவருடைய நன்மையும் கிருபையும் உங்கள் பக்கத்தில் இருக்கிறது. உங்கள் சார்பில் கிரியை செய்கிறது. அது உங்களை பின்பற்றி வரும். ஜீவனுள்ள நாளெல்லாம் ஜீவனோடு நீங்கள் இருக்கும்படியாக அது உங்களுக்கு அருள் புரியும். தைரியமாக இருங்கள். இந்த நாளில் அந்த கிருபையை கர்த்தர் கொடுக்கிறார். சிந்து விஜயன் கோயம்புத்தூரிலிருந்து இந்த சாட்சியை தெரியப்படுத்தினார்கள். அவள் பெயர் சிந்து, கணவன் பெயர் விஜயன். 2013 திருமணமானது. 7 வருடங்கள் அவர்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. அவர்களும் அவர்களுடைய கணவரும் அநேக அவமானங்கள் வழியாக செல்ல வேண்டியதாக இருந்தது.
குழந்தை இல்லைங்கிற ஒரு காரியத்துக்காக நாங்கள் எங்கள் குடும்பத்தின் மத்தியிலே வந்து அவமானப்பட்டோம், நிந்திக்கப்பட்டோம். எங்களுக்கு அது ஒரு பெரிய பாரமாக இருந்துச்சு.
எல்லா மருத்துவர்களுக்கும் வந்து சொன்னது என்னென்னா, 7 வருடம் ஆயிடுச்சு, இனி நீங்கள் வந்து டெஸ்ட் டியூப் பேபி தான் வைக்கணும், ஏன்னா எல்லாமே பார்த்தாச்சு, எல்லாம் நார்மலாக இருக்குது, இது மேலே நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வயசு ஆயிரும், டெஸ்ட் டியூப் பேபி தான் வைக்கணும்னு சொன்னாங்க.
அது மட்டுமல்லாமல் அவருடைய உடல் சற்று பருமனாக இருந்ததினால் குழந்தை பிறக்க வாய்ப்பே இல்லை என்று சிலர் கூறினார்.
காயப்படுத்தினார்கள், கேலி செய்தார்கள். இந்த சூழ்நிலையில் 2019
நாங்கள் எங்களுடைய வழக்கம் என்னென்னா, நாங்கள் ஒவ்வொரு திருமண நாள் அன்றைக்கும் இங்கே பெதஸ்தா இயேசு அழைக்கிற அந்த ஜபகோபுரத்துக்கு எப்போவுமே போய் நாங்கள் ப்ரேயர் பண்ணுவது வழக்கம். ஒவ்வொரு வருடமும் நாங்கள் போவோம்.
குறிப்பாக 7ஆம் வருடம் முடிந்து 8வது வருட திருமண நாள் வந்த பொழுது கோயம்புத்தூரில் இருக்கும் பெதஸ்தா ஜெப மையத்திற்கு அவர்கள் வந்தார்கள்.
அப்போ வந்து சொன்னாங்க, 38 வருடங்களாக படுக்கையில் இருந்த ஒருத்தருக்கு ஆண்டவர் வந்து சுகத்தை கொடுத்தாரு, இன்றைக்கி வந்து உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் தேடி வந்து அற்புதம் செய்வாருங்கிற ஒரு வார்த்தை வந்து என்னோடய இருதயத்தில் வந்து அது தொட்டது. அப்போ ஆண்டவரே, நான் இன்னைக்கு இந்த வருஷம் வந்திருக்கிறப்பா, என் வாழ்க்கையில் ஒரு நன்மை செய்யுங்க அப்படின்னு சொல்லி நான் ஆண்டவரை விசுவாசத்தோடு ஜெபிச்சுட்டு அந்த நாள் நாங்கள் போயிட்டோம். அன்றைக்கி எங்களுக்கு அன்றைக்கி திருமண நாள். நாங்கள் வந்து ஜெபம் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட்டோம்.
அதே மாதத்தில் நினைத்து பார்க்காதபடிக்கு கற்பத்தின் கனியை கர்த்தர் கற்பத்திலே வைத்தார்.
அதே மாதத்தில் நாங்கள் நினைத்து பார்க்காத அளவுக்கு ஆண்டவர் வந்து எங்களுக்கு அதிசயமாக ஒரு குழந்தைய வந்து, நான் கன்சீவ் ஆனது எனக்கே தெரியல. 2 மாதங்களாக கன்சீவாக இருந்திருக்கிறேன், எனக்கு தெரியலை. அப்போ வந்து நாங்கள் சும்மா தலை சுத்தமாக இருந்ததுன்னு கார்டு போட்டு செக் பண்ணி பார்த்தும் பொழுது கர்த்தர் எங்களுக்கு ஒரு பெரிய அதிசயத்தை செஞ்சிருந்தார். அதே நாள் நாங்கள் போனோம். குழந்தையோட ஹார்ட் பீட் எல்லாமே நார்மலாக இருந்தது. கர்த்தர் வந்து எங்களுக்கு ஒரு குழந்தையை தந்தார். அதே போல் என்னுடைய வெயிட் அதிகமாக இருக்குன்னு மருத்துவர்கள் வந்து உங்களுக்கு நார்மல் டெலிவரிலாம் ஆகாது, அதற்கு வாய்ப்பே இல்லை, சிசேரியன் தான் பண்ணணும் அப்படிங்கிற கட்டத்தில் சொல்லிட்டாங்க.
ஆனால் ஆண்டவர் நார்மல் டெலிவரியில் அழகான பெண் குழந்தையை பெற்றெடுக்கும்படி செய்தார்.
மே 12ஆம் தேதி 2020 எனக்கு நல்ல நார்மல் டெலிவரியில் ஒரு பெண் குழந்தைய என் ஆண்டவர் கட்டளையிட்டார்.
குழந்தையை பிறக்காது என்று சொன்னவர்கள் மத்தியிலே ஆண்டவர் எங்களுக்கு கனத்தை கொடுத்தார், சந்தோஷத்தை கொடுத்தார்.
இந்த காரியத்தில் எங்களுக்கு ஒரு அற்புதம் செஞ்சனால நாங்கள் சொந்தங்கள் மத்தியில் வந்து அவங்களே இப்போ வந்து எங்கள் வீட்டுக்கெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க இப்போ வந்து எங்களை வந்து கூப்பிடாத ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கூப்பிட்றாங்க.
ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் என்று அவர்கள் சொன்னார்கள்.
எனக்கு ஆண்டவர் ஒரு பெண் குழந்தை தந்தார். இப்போ அந்த குழந்தைக்கு 11 மாதங்களாச்சு. இந்த செஞ்ச தேவாதி தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிற இயேசு அழைக்கிறார் ஊழியர்களுக்கும் அதை ஸ்தாபகர் பால் தினகரன் ஐயா அவர்களுக்கும் கோடான கோடி நான் நன்றி செலுத்துகிறேன்.
எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்கும் அதே காரியத்தை ஆண்டவர் செய்வார். நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும். நீங்கள் ஜீவனுள்ளவர்களாக வாழும்படி ஆண்டவன் அருள் புரிவார். ஏசப்பா, இந்த அருளை உமது பிள்ளைகளுக்கு தாரும். உமது ஜீவன் அவர்களுக்குள் இறங்கட்டும், அற்புதம் நடக்கட்டும் அப்பா, வாழ வையும். இப்பொழுது குழந்தை இல்லாதவர்கள் கர்ப்பத்தை தயவாக ஆசீர்வதித்து குழந்தையை வையும். பணமில்லாத நிலையில் இருப்பவர்களுக்கு பணத்தை அற்புதமாக கையிலே தாரும். ஒரு அற்புதம் நடக்கட்டும் அப்பா. வின்சென்ட், எவ்வளோ பேர் கேலி செய்கிறார்கள், வாழ்க்கையில் வாழ வழி இல்லை என்று சொல்கிறீர்கள். கர்த்தர் நிறைவான பலனை கொடுக்கிறார். அற்புதமாக உங்களை வாழ வைக்கிறார். ஆண்டவர் தயவாக உங்களை ப்ரொஃபஷனல் கரியரிலும் ஸ்தாபித்து உயர்த்தி வைக்கிறார். ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம். ராஜரீக மகிமையை நீர் அனுப்புவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். Thank you Lord. Kidney நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கும் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தொடுகிறார். கர்த்தருடைய கரம் உங்கள் மீது இறங்குகிறது. ராஜலட்சுமி, கர்த்தர் உங்களை தொடுகிறார். அவருடைய மகிமை இறங்குகிறது. Rajasekaran, yes, God is healing you right now. Thank you Lord, thank you Lord, thank you Lord. மகிமை இறங்குவதற்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வாதத்தை இவர்களுக்கு தந்து கனம் பண்ணும் இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you.
Coimbatore Karunya நகரில் நடைபெறும் பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டத்திற்கு டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர் நேரில் உங்களை அன்புடன் அழைக்கின்றனர்.
உங்களோடு சேர்ந்து உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாக மாறும்படியாக உங்களுக்காக ஜெபம் பண்ண போகிறோம்.
நீண்ட நாட்களாக தீராத பிரச்சனைகள், குறிப்பாக குழந்தை பாக்கியம், கடன் தொல்லை, தீராத நோய், திருமணத்திற்காக காத்திருத்தல், சரியான வேலை இல்லாமல் இருத்தல் போன்ற பல்வேறு பிரச்சனைகளில் இருந்து விடுதலையை பெற்றுக்கொள்ள விசுவாசத்துடன் யாவரும் வாருங்கள்.
எங்களுக்கு திருமணமாகி 19-20 வருடங்கள் ஆகிறது. எங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. பெதஸ்தானம் வந்து ஜெப குறிப்பு வந்து எழுதி போடும் பொழுது அவங்க எங்களுக்கு ஜெப வீரர்கள் வந்து எங்களுக்கு நல்லா ஜெபம் பண்ணி இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்து 2 பெண் குழந்தைகளை கொடுத்து ரொம்ப ஆசீர்வாதமாக என்னை வச்சுருக்காரு.
வருகிற ஒவ்வொருவர் மீதும் எங்கள் கரங்களை வைத்து உங்களுக்காக ஆண்டவன் அற்புதங்களை செய்ய வேண்டும் என்று ஜெபம் பண்ண போகிறோம். இயேசு வருவார். அவருடைய ஆணிவாய்ந்த கரங்களை வைப்பார். அற்புதங்களை செய்யும் கரங்களை வைப்பார். உங்களுக்கு அற்புதங்களை செய்வார்.
நடைபெறும் நாள் ஜூலை 7ஆம் தேதி ஞாயிறு மதியம் 2 மணிக்கு கோயம்புத்தூர் ரயில் நிலையம் மற்றும் பேருந்து நிலையத்திலிருந்து கோவை காருண்யா நகர் சென்று திரும்ப சிறப்பு பேருந்துகள் வசதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் நீங்கள் தங்குவதற்கும் மற்ற விவரங்களை அறிந்து கொள்ள 9487846601 என்ற எண்களை உடனே தொடர்பு கொள்ளுங்கள். மறந்து விடாதீர்கள். இது உங்கள் ஆசீர்வாதத்தை நீங்களே சுதந்தரிக்கும் ஓர் அற்புதத்தின் நாள். ஜூலை 7ஆம் தேதி பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம்.